திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி முதல் மாநாட்டை நடத்தினாங்க என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்லிடுறேன். 1950ஆம் ஆண்டு டிசம்பர் மாசம் 23, 24 ஆகிய 2 நாட்கள் செங்கல்பட்டுல அந்த மாநாடு நடந்தது. மாநாட்டுல நாடகம் நடத்தி காட்டினாங்க. முதல் நாள் நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு தலைவர்களை வந்து பேச விட்டாங்க. யார் யார் பேசியிருக்காங்கன்னா அதுல வந்து 2 பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பேச வச்சிருக்காங்க. ரெண்டாவது நாள் தான் தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேசுறாரு. அப்பாதுரை, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேசுறாங்க. A.K. Velan, Kannadasan, N.S. Ilango, K.A. Mathiyazhagan, Kanchi Kalyana Sundaram, Navalar Nedunchezhiyan, N.V. Natarajan, Salem Sithaiyan, Sathiyavani Muthu ஆகியோர் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுத்து பேச வச்சிருக்காங்க. இறுதியாகத்தான் அறிஞர் அண்ணா வந்து பேருரை ஆற்றியிருக்கிறார். இதுல வடிச்ச தீர்மானங்கள் இன்னைக்கும் பொருந்தும். அன்று முதல் இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை மாறாமல் நடைபோட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணம் தான் அந்த தீர்மானம். முதல் தீர்மானமாக போட்டிருக்கிறது மூன்றாவது உலக போருக்கான அறிகுறிகள் கண்டு கவலையுறுவதுடன் அது தவிர்ப்பட வேண்டும். உலக சமாதானத்துக்கான முயற்சிகளில் ஈடுபட இந்தியா சர்க்கார் தயங்கக்கூடாது. நூல் விநியோகத்தை சீராக்க வேண்டும். உணவு பஞ்சத்தை தீர்க்க வேண்டும். வகுப்பு வாரி உரிமையை நிலைநாட்ட அரசியல் அமைப்பு திருத்தவும் தயங்கக்கூடாது. அதாவது இடஒதுக்கீட்டு கொள்கையை நிலைநாட்டுறதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தவும் தயங்கக்கூடாதுன்னு 50ல முதல் சட்ட திருத்தம் வருவதற்கு முன்னாடியே தீர்மானம் போடுறாங்க. அடுத்து சாதி பெயர்களை தாங்கி நிற்கும் பதாகைகளை கொண்ட உணவகத்துக்கு லைசன்ஸ் தரக்கூடாது. பேச்சுரிமை, எழுத்துரிமை தடைகளுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு நீர்ப்பாசன வசதி வேண்டும். தெற்கு ரயில்வேயில் 11,000 வடவருக்கு வேலை தருவதற்கு கண்டனம் உள்ளிட்ட 11 தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்காங்க அன்றைய திராவிட முன்னேற்ற கழக முதல் மாநாட்டுல. அன்னைக்கு எப்படி வந்துட்டு உலக அரசியலும் பேசியிருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, இந்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி இருக்காங்க. அதே போலதான் இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகம் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. சாதி மத அரசியலுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்குது என்பதற்கு இந்த முதல் மாநாட்டு தீர்மானம் உதாரணம். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களுடைய பயிலரங்கத்துல பயின்று வந்த பல்வேறு அடக்குமுறைகளை ஒடுக்குமுறைகளை எதிர்கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து இன்னைக்கு ஒரு நடிகன் வந்து நாடகம் போட்டுக்கிட்டு மக்கள் முன்னாடி ஒன்னும், பத்திரிகையாளர்கள் முன்னாடி ஒரு மாதிரி வேஷமும், நீதிமன்றத்துல வேறு விதமான நாடகம் போட்டுட்டு இருக்காரு. நீங்க இதை வந்து மக்கள் மன்றத்துல சந்திக்க போறீங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். மக்கள் உங்களை சும்மா விட மாட்டாங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.